முருகப்பெருமானின் ஏழாம் படை வீடாக கருதப்படும் கோவை மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழா நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு செய்தியாளர் மோகன் இணைகிறார். மோகன், பசுமை சூழ் அந்த கோவிலின் காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடங்கிவிட்டதா புனித நீர் ஊற்றக்கூடிய நிகழ்வு?
கோவையில் இருக்கக்கூடிய மருதமலை முருகன் கோயிலை பொறுத்தவரையில் முருகனுடைய ஏழாம் படை வீடாகவே கருதப்படுகிறது.
ஒரு முறையிலே இந்த கும்பாபிஷேகத்திலே ஒரு சர்வசாதாரணமாக அருமையான ஒரு முறையிலே பங்களித்திருக்கிறார்கள் அவருடைய மாணவர்கள்.
முருக பக்தர்களின் மிக முக்கியமான ஸ்தலங்களில் ஒன்றாக இருக்கிறது மருதமலை.
அதே போல தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஆலால சுந்தர ஸ்ரீ வேத சிவாகம பாடசாலையுடைய முதல்வர் பெருமதிப்பிற்குரிய அண்ணாத்திரு செல்வம் என்று அழைக்கப்படக்கூடிய கல்யாண சுந்தர சிவாச்சாரிய அவர்களுடைய அற்புதமான சர்வ சாதகத்தில் அவருடைய மாணவர்கள் இணைந்து
இந்த நிலையில் மருதமலை முருகன் கோயிலில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம், அதாவது நன்னீர குடமுழுக்கு விழா என்பது இன்று நடைபெற்றிருக்கிறது. சரியாக எட்டு முப்பது மணி அளவில் இந்த நன்னீரா குடவிழு குடமுழுக்கு விழா என்பது நடைபெற்றிருக்கிறது.
உமா பார்வதியே நமஸ்தே சந்தே வராதா ஏகதந்தாய விக்னவிநாசனே விஸ்வசுதாதா ஸ்ரீ வரதமூர்த்ததே நமோ நம.
தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இந்த குடமுழுக்கு விழா நடைபெற்றிருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த குடமுழுக்கு விழாவில் பங்கேற்பதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்திருக்கின்றார்கள்.
வேத பர்வசரேலே சிதே சப்ரம்ம பூதாய கல்பதே பர்வத சுதமேபதே சர்வவிக்ன சவஞ்ச மகாபாரதே வாரதா விமுச்சதே சாரணவி ஹான பாவன்னாசதி ராகவி ஹான ராகவேம் பாவன்னாசதி சாயம் சாயந்திரம் தான பகவே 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 பரமார்வாமி மோட்சம் விந்தது ஓம் பரமசிவ சிக்ஷாயனதேயம் ஓம் வராக தாசதி சவாபீஹம் பவதி தகசார்பணாமி தந்தவனேன சாதகேர் அனேன கணபதிமபிசஞ்சதி சவாத்மை பவதி சதுர்த்தாயமபிசஞ்சதி.
சரியாக எட்டு முப்பது மணிக்கு ராஜகோபுரத்தில் வந்து நன்னீராட்டு அந்த குடமுழுக்கு என்பது குடமுழுக்கு திருநீர் என்பது ஊற்றப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக ஒவ்வொரு கோபுரங்களிலும் உள்ள கலசங்களுக்கு குடமுழுக்கு செய்யப்பட்டு வருகிறது. இதனை தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளும் இருக்கின்றன. இந்த குடமுழுக்கை பொறுத்தவரை அதிகாலை நான்கு முப்பது மணி அளவிலே ஆறு கால பூஜையிலிருந்து தொடங்க ஆரம்பிச்சது. ஆறு கால பூஜை, வேள்வி பூஜை என்பது நடைபெற்றது. அதற்கு பிறகாக ஆறு மணி முதல் ஆறு நாற்பத்தி ஐந்து வரை திருச்சுற்று தெய்வங்களுக்கு, பரிவார மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஏழு முப்பது மணி அளவில் யாகசாலையிலிருந்து மூலவருக்கு திருக்குடங்கள் ஏந்தி கோயிலை சுற்றி வலம் வந்துதான் அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து குடமுழுக்கு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக கோபுர விமானம், ஆதிமூலவர் கோபுர விமானம் மற்றும் ராஜகோபுரம், கொடிமரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் தொடர்ந்து கும்பாபிஷேகம் நடைபெறும். அதற்கு அடுத்தபடியாக சரியாக ஒன்பது மணி அளவில் ஆதிமூலவர், விநாயகர், மருதாச்சலமூர்த்தி, பட்டீஸ்வரர், மரகதாம்பிகை, வீரபாகு உள்ளிட்ட தெய்வங்களுக்கும் தொடர்ந்து குடமுழுக்கு என்பது நடைபெறும். மூலவர்களுக்கு மூலவர்கள் மூலவருக்கு வந்து பேரொளி வழிபாடு என்பது அடுத்ததாக நடைபெற இருக்கிறது. அங்கு குழுமி இருக்கக்கூடிய பக்தர்களை அரோகரா என்று முழங்கி இந்த முருகனுடைய அந்த பக்தி பரவசத்துடன் மூழ்கிதான் இந்த குடமுழுக்கு என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. தீர்த்தத்தை பொறுத்தவரையில் பொதுவாக குடத்தில் இருந்து தெளிக்கக்கூடியது கடந்த காலங்களில் இருந்தாலும் கூட தற்பொழுது இந்த நவீனத்தை பயன்படுத்தி ட்ரோன் மூலமாக அங்கு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அந்த தீர்த்தம் என்பது தெளிக்கப்படக்கூடிய நிகழ்வும் இருக்கிறது. இதுக்கு ஏராளமான பக்தர்கள் கோவை மட்டும் இல்லாமல் அண்டை மாவட்டம் மற்றும் மாநிலத்தில் இருந்தும் வந்து இந்த குடமுழுக்கு பங்கேற்று பக்தி பரவசத்துடன் சாமி தரிசித்தும் தரிசனம் செய்து வருகிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.